ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு முட்டை குழம்பு வச்சாங்க. அதை வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அது எப்படி செய்யணுன்றதை ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பல்லாரி வெங்காயத்தை, 2 பல்லாரி வெங்காயத்தை எடுத்துக்கிட்டு நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கலாம். நல்லா பொடுசாக வெட்டினா தான் அந்த கிரேவி மாதிரி வர்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். டைம் நல்லா வதங்கி நல்லா வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி, 4 தக்காளி வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கலாம். ஓகே, தக்காளி நல்லா வெட்டி முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அடுத்து ஒரே காரத்துக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா போதும், சரிங்களா? ரொம்ப நம்ம இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப சேர்க்க வேணாம். ஒரே ஒரு பச்சை மிளகா அது மட்டும் போதும். அதை அப்படியே ரெண்டாக கீறி நம்ம உள்ளே போட்டுடலாம். ஓகே, இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம ஒரு சட்டியை தூக்கி வச்சுட்டு நம்ம எண்ணெயை ஊற்றி வச்சுக்கலாம். ஓகே, அந்த வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராலாம் எண்ணெய் வேணாம். இது ஃபுல்லாத்தையும் அந்த எண்ணெயில் கொட்டி நல்லா வதக்கிடலாங்க. ஓகே, நல்லா வதங்கிட்டுருக்கு. அது போக நல்லா முட்டையை ஒரு 5 முட்டை வந்து ரெடியாக வச்சுக்கலாம். பச்சை முட்டை. முட்டை குழம்பு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிச்ச முட்டையை வச்சு ஒரு முட்டை குழம்பு பண்ணுவாங்க. நம்ம வந்து பச்சை முட்டையவே உள்ளே உடச்சி ஊற்றி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வந்து முட்டை குழம்பு செய்கிறோம். இந்த வெங்காயத்தை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்பு மசாலா பொடி ஏற்கனவே வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா? இப்போ வீட்டில் செய்யறதுனால ஒரே மசாலா பொடி தான். அதை வந்து அப்படியே ஃபுல்லாக நம்ம ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கலாம்.
ஓகே, கொஞ்சம் கிரேவி மாதிரி வரணும் அப்படின்னா நமக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும் கண்டிப்பாக. அதனால் ஒரு அரை மூடி தேங்காயில் வந்து பாதி தேங்காய் எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஓகே, தண்ணி ஊற்றணும், கொஞ்சம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் சேர்த்து தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அந்த வெங்காய கறி வந்து மூடி வச்சிடலாம். இப்போ தேங்காய் கூட வந்து இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு வெட்டிட்டு அது கூட என்ன போட்டு அரைக்கணும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, அப்புறம் தேங்காய், இஞ்சி இது மூணையும் போட்டு நல்லா அரைச்சிடலாம். ஓகே, தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்க தண்ணியில் வந்து நம்ம தேங்காயை ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக்கிடலாம். அந்த தேங்காய் ஊற்றினதுக்கப்புறம் கொதிக்குது இல்லையா, அப்போ வந்து நம்ம அந்த முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் வச்சு வேக வைக்கணும். ஓகே, தேங்காய் வந்து நல்லா கொதித்து மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 5 முட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஃபுல்லாக உடச்சி உள்ளே ஊற்றிடலாம் ஒன்று. ஓகே, மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே கொதிக்க வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி எசன்ஸாக மேலே வந்து சூப்பராக இருக்கும், நல்லா வெந்திருக்கும் முட்டையெல்லாம். முட்டை குழம்பு அவ்வளோதான் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து தாளித்து ஊற்றிட்டு நம்ம மல்லி மேலாப்பில் போட்டுட்டு சமையல் முடிச்சிடலாங்க. ஓகே, முட்டை குழம்பு வந்து சூப்பராக செம்ம வாசத்தோட செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.